காவல் தெய்வம்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது கருப்பசாமி. இந்த தெய்வம் பல குடும்பங்களுக்கு குலசாமியாகவும் உள்ளது. இந்த பதிவில் கருப்பசாமி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏதாவது தப்பு பண்ணிட்டு இவர் முன்னாடி போய் நின்று பாருங்க, உங்களால் அவர் முகத்தை பார்க்குற தைரியம் கூட இருக்காது. இப்படி நன்மைக்கு மட்டுமே துணை போகிறவர் கருப்பசாமி. உங்களுக்கான நியாயத்தை வழங்கக்கூடியவர் இவர். என்னோட சொத்தை அபகரிச்சிட்டாங்க, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, என் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாங்க, நீ வந்து கேளு கருப்பான்னு உரிமையோட கூப்பிட்டு பாருங்க. உங்களை ஏமாத்தினவங்களை உங்கள் கண்ணு முன்னாடியே தண்டிக்கக்கூடியவர் கருப்பசாமி. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட நியாயம் இருந்தால் மட்டும்தான் அவர் முன்னாடி போய் நின்று நியாயம் கேட்கணும். தப்பு உங்கள் மேலே வச்சுட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களையே தண்டிக்கக்கூடியவர். இப்படி நியாயத்தை தட்டி கேட்டு எதிரிகளிடமிருந்து நம்மை காக்கக்கூடியவர் கருப்பசாமி. இவருடைய உருவம் எப்படி இருக்குன்னு வர்ணனை செய்கிறாங்க. அதாவது தலையில் உருமால், தோளில் வல்லவேட்டு, இடுப்பில் சுங்கு வைத்து கட்டிய கச்சை, கையில் வீச்சருவாள், காலில் சல்லடம்னு கருப்பரை ரொம்ப அழகாக வர்ணிக்கிறாங்க. இவருடைய உருவத்தை பார்க்கும்போதே ஒரு விதமான தைரியம், கம்பீரம் நம்மளுக்குள்ள வரும். இப்படி இவருடைய உருவத்திற்கே இவ்வளவு பலம் இருக்கு அப்படின்னா இவருடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும் போது அந்த அருள் நம்மை முன்னேற்ற பாதையில் மட்டுமே கொண்டு செல்லும். இவருடைய அவதாரம் எதுக்கு வந்ததுன்னு பார்க்கலாம். ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த குழந்தை ஹரிகரன் என்கிற ஐயப்பன். ஐயப்பன் அவதாரம் எடுத்ததே மகிஷியை அழிப்பதற்காக மட்டும்தான். இப்படி குழந்தையான ஐயப்பன் மகிஷியை வதம் செய்வதற்காக புறப்படுகிறார். அப்போது சிவன், இந்த சின்ன குழந்தை வதம் செய்ய போகிறதே, இந்த குழந்தைக்கு காவலாக யாரையாவது அனுப்பி வைக்க வேணும் அப்படின்னு யோசிச்சு தன்னுடைய ரூபமான கருப்பசாமியை அவதரிக்க செய்து அந்த குழந்தையான ஐயப்பனுடன் அனுப்பி வைக்கிறார் சிவபெருமான். இப்படி கருப்பசாமியுடன் சென்ற ஐயப்பன் மகிஷியை வதம் செய்து வெற்றி வாகை சூடி 18 படியில் அமர்கிறார். இப்படி 18 படியில் அமர்ந்த ஐயப்பனுக்கு காவலாக இருந்தவர் கருப்பசாமி. இந்த கருப்பசாமிக்கு 18 படியான்னு வேறு சில பெயர்களும் உண்டு. இந்த 18 படியான்ற பெயர் எதற்கு வந்தது, அதற்கான காரணம் என்ன அப்படின்றத நான் வேறொரு பதிவில் சொல்கிறேன். இந்த 18 படி கருப்பசாமிக்கு அழகர் கோவிலில் ஒரு தனி சன்னதியும் இருக்குது. அதற்கான பூஜைகளும் ரொம்ப வெகு விமர்சையாக செய்கிறாங்க. நீங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் போறீங்கன்னா அந்த பிரயாணம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கு ஏற்றி கருப்பசாமியை நினச்சி ஒரு தேங்காய் உடச்சி வேண்டிக்கோங்க. உங்களோட பிரயாணத்தில் வழித்துணையாக வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார் குலம் காக்கும் கருப்பசாமி. அப்படி அந்த பிரயாணம் எந்த தடையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஒரு தேங்காய் உடைச்சி உங்கள் நன்றியை செலுத்துங்க.
இப்படி நம்ம எல்லா வகையிலும் காக்கக்கூடிய கருப்பசாமி கடவுளுக்கும் காவலாக இருக்கிறார். குறிப்பாக அம்மன் கோவில்களில் அம்மன் சன்னதிக்கு முன்னாடி கருப்பசாமி இருப்பாங்க காவல் தெய்வமாக. இது போக உங்களுடைய ஒரு வழக்கு ரொம்ப நாளாக தீர்ப்பு வராமல் வாய்தா வாய்தாவாக போயிட்டுருக்கு, ஆனால் நியாயம் உங்கள் பக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கருப்பசாமி கோவிலுக்கு போயிட்டு இந்த வழக்கை தீர்த்து வையின்னு கேட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. அந்த வழக்கு சுமூகமாக முடியும். இதே போல் தீராத நோய் இருக்குது, தீராத கடன் இருக்குது, கொடுத்த பணம் திரும்ப வரலை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கருப்பசாமி வழிபாடு செய்யலாம். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நல்லபடியாக நம்மை காக்கக்கூடியவர் கருப்பசாமி. இந்த கருப்பசாமி வழிபாடு பொதுவாக நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் அதிகமாக காலங்காலமாக வழிபடுறாங்க. அந்த கிராம மக்கள் கருப்பசாமியை தன் முன்னோர்களாகவே நினச்சி வழிபடுறாங்க. இப்படி நம்ம உணர்வுகளோடு கலந்த கருப்பசாமியை பற்றி நம்ம தான் அடுத்த தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அடுத்த தலைமுறையும் கருப்பசாமி பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நன்மைகளை அருளக்கூடிய கருப்பசாமிக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. உங்கள் ஊரில் கருப்பசாமியை எந்த பெயர் சொல்லி அழைக்கிறாங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.